It's about சினிமாவில் எந்த வீடியோ நான் பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம். ஸோ எஃப்ஜே வந்து ஆல்ரெடி வந்து இன்றைக்கி அவர் லாஸ்ட் 3 பிளேஸ் இருந்தனால உள்ளே வந்து அடைச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம் ஜெயிலுக்குள்ளே. ஸோ அவர் திவாகர் அண்ட் விஜய் பார்வதி. இப்போ திடீர்னு வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் வந்து கேப்டனாக இருக்கும்போது, திவ்யா கேப்டனாக இருக்கும்போது இந்த மாதிரி யாரோ வெளியே போய் படுத்தாங்க அப்படின்ற அந்த ஒரு ரீசனை சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நான் ஜெயிலுக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அவர் பாட்டுக்கு படுத்துக்கிட்டாரு. ஸோ இப்போ வந்து விக்ரம் அண்ட் கனி அண்ட் அந்த ஜட்ஜு அந்த அமித் எல்லாருமே வந்து கேட்குறாங்க, ஏன் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னால், நான் போக மாட்டேன், போன வாரம் வந்து அப்படி கேட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொன்னதுக்கப்புறம் தானே போனாங்க, இப்போ என்ன பிக் பாஸ் கேட்கட்டும் நான் போகிறேன் உள்ளே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி எஃப்ஜே வந்து வெளியே வந்து படுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா விக்ரம் வந்து கேட்குறாரு, நீ எங்களை ரெஸ்பெக்ட் பண்ண வேணாம், பிக் பாஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து தயவு செஞ்சு உள்ளே போ, தயவு செஞ்சு இதை பண்ணு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பிக் பாஸ் சொன்னால் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு. அப்போனா நீ தான் வந்து கான்சிக்வன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணணும், ஓகேவா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், எதாக இருந்தாலும் நான் வீக்கெண்டில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, சரி அப்போனா நீங்களும் வாங்க வெளியே அப்படிங்கிற மாதிரி உடனே வந்து விக்ரம் வந்து உள்ளே இருக்கிற திவாகரையும் விஜய் பார்வதியும் வந்து கூப்பிடுறாங்க, வாங்க நீங்களும் வெளியே வாங்க, யாருமே உள்ளே போகலன்னா என்ன, எதுக்காக உள்ளே நீங்கள் இருக்கணும், வெளியே வாங்க வெளியே வாங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, உடனே வந்து விஜய் பார்வதிக்கு வந்து ஆல்ரெடி விக்ரம் மேலே சமகாண்டு அப்படி சொன்னோடனே விஜய் பார்வதி அப்படி வேறு மாதிரி அதை ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. நீ எதுக்கு இப்போ எங்களை சம்மந்தமே இல்லாமல் வெளியே வர சொல்கிற, நீ ஒழுங்காக அவனை சமாதானம் பண்ணி உள்ளே வர வையே, நீ எஃப்ஜேவை சமாதானப்படுத்தி உள்ளே வர வைக்க தெரியாத உனக்கு எங்களை எதுக்கு வெளியே வர வைக்கிற, நாங்கள் பிக் பாஸ்க்கு ரெஸ்பெக்ட் பண்ணி நாங்கள் உள்ளே இருக்கோம், எங்கனாலலாம் வந்து வெளியே வர முடியாது, நீ அவனை வெளியே வர வை அப்படின்னு சொல்லி கண்டினியூவாக பேசி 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 ஒரு லெவலுக்கு மேலே பயங்கரமாக வந்து ட்ரிகர் பண்ணி விட்டாங்க விக்ரமை. ஸோ விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மாடுலேஷனில் பண்ணி, ஐயோ நீ பேசுனதை கேட்டு நான் தூக்கு மாட்டிக்க போகிறேன் போடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு வந்து உள்ளே போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து கேப்டனை கூப்பிட்டு சபரியை கூப்பிட்டு எஃப்ஜே வந்து இந்த மாதிரி நீ இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து வீக்கெண்டில் வந்து சொல்கிற, நானும் வந்து விஜய் சேதுபதி கிட்டே வந்து இதை அட்ரஸ் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டோடனே, நீ அட்ரஸ் பண்ணுறியா சொல்லு அப்படின்னா, நான் பண்ணுறேன் வா அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே இப்போ நான் அப்போனா நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே திரும்பவும் வந்து உள்ளே போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவில் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் பயங்கரமாக வந்து விஜே பார்வதி வந்து விக்ரம் வந்து ட்ரிகர் பண்ணுறாங்க. ஆனால் அவரும் வந்து ரொம்ப பொறுமையாக பேசுகிறாரு. ஒரு லெவலுக்கு மேலே அவர்னாலையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு கண்ட்ரோல் வந்து லூஸ் ஆகிறது பார்வதி வந்து பேசும்போது கண்டிப்பாக ஆகும். ஸோ அதுக்கேற்ற ஒரு ரிப்ளையும் அவரும் வந்து கொடுத்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.